நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் VK production சார்பில் வெளிவந்திருக்கக்கூடிய படையாண்ட மாவீரா திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். பயோபிக் அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் சமீப காலமாக நம்ம எல்லாருக்குமே பழக்கத்தில் தான் இருக்கிற ஒன்று இல்லையா? வாழ்க்கை வரலாறை பார்ப்பதும் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்வதும் புத்தகங்கள் வழியாக ஒரு காலத்தில் இருந்தது போக, இப்போ சமீப காலமாக திரை வழியாக அதை திரைமொழியில் சொல்வதற்கான வேலையை கலைஞர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் படையாண்ட மாவீரா. இந்த படம் யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் வாழ்ந்த காடுவெட்டி குரு என்கிற ஒரு மனிதரை பற்றிய ஒரு கதையாக, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு களமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தை முழுக்க கதையும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். அப்ப சினிமா என்கிற ஒன்றுக்குள், ஒரு திரைமொழிக்குள் ஒரு வாழ்க்கை வரலாற்றை, ஒரு வாழ்ந்து முடித்து கடந்து சென்ற ஒரு மனிதரை பற்றிய ஒரு கதையாக இந்த படையாண்ட மாவீரா திரைப்படத்தினுடைய கதைக்களமும் காட்சி அமைப்புகளும் சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால தனிப்பட்ட கதை என்கிற ஒன்றை பூத கண்ணாடி வைத்து நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா இந்த வரலாறை படித்தவர்களுக்கு, இந்த வரலாற்றை பற்றி தெரிந்தவர்களுக்கு இந்த படம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஆனால் திரைக்கதை வழியாக படத்தை பார்க்குறப்ப என்ன மாதிரியான காட்சி உணர்வுகளை நாம் உண்டாக்கி கொள்கிறோம், அல்லது இந்த படம் நமக்கு என்ன மாதிரியான காட்சி வடிவத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறத நம்மளால இந்த விமர்சனத்தின் வழியாக தெரிஞ்சிக்க முடியும் அல்லது சொல்ல முடியும். இந்த படத்துல வ.கௌதமன் காடுவெட்டி குருவாக நடிச்சிருக்கார். அவருடைய படம் முழுக்க காடுவெட்டி குருவை பிரதிபலிக்கக்கூடிய காட்சிகளில் அவர் நடிச்சிருக்கார். எல்லா காட்சிகளையுமே கௌதமனாக நம்ம பார்த்தாலும் கூட காடுவெட்டி குருவினுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களுக்குள் இவர் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதும், அதுவாகவே அவர் மாறிட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறதும் படம் முழுக்க நம்மளால் கவனிக்க முடியுது. அவருடைய தந்தையாக சமுத்திரகனி நடிச்சிருக்கார். ஒரு சில காட்சிகள் தான் வர்றார். அவர் தொடங்கின காட்சியிலிருந்து நிறைவு காட்சிக்குள் அவர் இறந்து போயிடுறார். ஆனால் அவரும் தன்னுடைய ரோல் என்ன அப்படிங்கிறதையும், காடுவெட்டி குருவுடைய தகப்பனாராக அவர் நடிக்கிற அந்த கதாபாத்திரம் மிக அழகாகவே சித்தரிக்கப்பட்டிருக்கு. சமுத்திரகனி அந்த காட்சிக்குள் பொருந்தி இருக்கிறார். சமுத்திரகனியினுடைய மனைவியாக சரண்யா பொன்வண்ணன். எல்லா படத்திலையுமே ஒரு அம்மா கேரக்டர் அப்படின்னு கேட்டால் இப்போ சமீப காலமாக சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் தான் மனசுல வந்து நிற்பாங்க. இந்த படத்திலும் அதற்கான விதிவிலக்கு இல்லை. இதுலேயும் அவங்க அம்மாவாக தான் நடிச்சிருக்காங்க. காடுவெட்டி குரு சிறு பிராயத்திலிருந்து பெரிய இளைஞனாகி அப்புறம் வந்து அவர் வந்து காடுவெட்டி குருவாக மெயின் ஸ்ட்ரீமில் நிற்கிற வரைக்கும் அவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய கேரக்டர் சமுத்திரக்கனியுடைய மனைவியாக இருக்கிற பொழுது அப்படியே அந்த இது பொருந்தி போகிறப்ப எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்னதான ஒரு இடைவெளி விட்டு அவங்க விலகி நிற்கிற மாதிரியே தெரியுது. என்ன காரணம் என்பதை படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? ரைட். இப்போ இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரங்கள் பார்க்கும்போது ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க தொடர்ச்சியாக. ரெடின் கிங்ஸ்லி ஒரு நகைச்சுவை நடிகனாக பார்த்துட்டு இருந்தோம்ல, இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க காடுவெட்டி குரு, அதாவது நம்மளுடைய வ.கௌதமன் நடிச்சிருக்காரு. அவர் இந்த கதாபாத்திரத்துடன் டிராவல் பண்ணக்கூடிய கதாபாத்திரமாக ரெடின் கிங்ஸ்லி இருக்கார். அவருடைய நகைச்சுவை இதில் பெருசாக நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. பொதுவாக மன்சூர் அலிகான் அப்படின்னா ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா, இதுதான் மன்சூர் அலிகான் அப்படிங்கிற ஒரு பிராண்டு. அந்த பிராண்டை டோட்டலாக எடுத்திருக்காங்க. மன்சூர் அலிகான் நடித்திருக்கிற படமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு ஏற்படுது. அதற்கு இயக்குனரை நாம் பாராட்டணும். ஏன்னா கௌதமனுக்கு ஈக்குவலாக அந்த கேரக்டரை போட்டு அந்த இடத்துல மன்சூர் அலிகான் என்கிற ஒரு சட்டையரிஸ்டிக்கான ஒரு மனிதனை அவர் காட்டவே இல்லை. முழுக்க முழுக்க கொடுக்கா புலி அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்குள்ள அவர் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கக்கூடிய விதம் பாராட்டக்கூடிய விதமாக தான் இருக்கு. மன்சூர் அலிகான் அதில் பொருந்தி இருக்கிறார், அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மனிதனாக அவரை வந்து அப்படி போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டே வராங்க. அவரும் அந்த படம் முழுக்க நெடுக பயணப்படுறார். ரைட். இன்னொரு பக்கம் அப்படி நடந்து வந்தீங்கன்னா கான்ஸ்டபிளாக இளவரசு. இந்த கான்ஸ்டபிள் இளவரசு நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரம் ஒரு சில காட்சிகளில் வந்தாலும் அவர் வந்து எப்பயுமே ஒரு நல்ல கான்ஸ்டபிள் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, துப்பு தொலைக்கிறதுக்கும் துப்பு கொடுப்பதற்கும் அந்த நல்ல கான்ஸ்டபிளாக அவர் வரார். ஆனால் அவருக்கு இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய சாய் தீனா காட்சி தொடக்கத்திலே வந்து காணாமல் போயிடுறார். இறந்து போகிற மாதிரி இல்லை, அடி வாங்கிட்டு காணாமல் போயிடுறார். அதுக்கப்புறம் அவர் காணோம். என்கவுண்டர் பண்ணக்கூடிய அந்த எஸ்பி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகரும் எல்லா காட்சியும் படம் முழுக்க டிராவல் பண்ணுறாரு. அவரும் கவனிக்க முடியுது. இதை கடந்து ரெண்டு பேர், தலைவாசல் விஜய் அவர் வந்து ஜட்ஜாக வந்து தீர்ப்பு சொல்கிறதோட முடிஞ்சு போயிடுது. அதே போல் நிழல்கள் ரவி காவல்துறை உயர் அதிகாரியாக நடிச்சிருக்கார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், கௌதமனுடைய மனைவியாக பூஜிதா நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் ஒட்டுமொத்தமான சினிமாவில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கௌதமனுடைய மகன் இள வயது, அதாவது வாலிப வயது கல்லூரி மாணவனாக இருக்கக்கூடிய கதாபாத்திரத்தினுடைய வளர்ச்சி காலத்தில் நடிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதமனுடைய மகன். அவரும் வந்து தன்னுடைய வேலையை செஞ்சிருக்கார். இது ஒட்டுமொத்தமான கதாபாத்திரங்களுடைய பின்னணி. இந்த படம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தாண்டி டெக்னீஷியன்ஸை பற்றி பேசிட்டு படத்தை பற்றிய சில விவாதங்களையும் சில நம்மளுடைய எதிர்பார்ப்புகளையும் விமர்சனங்களையும் முன்வைக்கலாம். படையாண்ட மாவீரா திரைப்படத்தினுடைய தொழில்நுட்ப குழுவை பற்றி பேசலாம். இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கார் கோபி ஜெகதீஸ்வரன். கோபி ஜெகதீஸ்வரன் படத்திற்கு நியாயமான வேலையை செஞ்சிருக்கிறார் கேட்டால் நிச்சயமாக. ஏன்னா ஒரு பயோபிக் அப்படின்னோடனே அது ஒரு பீரியாடிக் மூவி, அதற்கான டோனுக்குள்ளே போகணும் அப்படின்லாம் இல்லை. இயல்பாக இப்போ என்ன இருக்கோ அந்த டோன், அந்த நிறத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த காலகட்டத்தை புரிய வைப்பதற்காக, அப்படி ஒன்றும் சற்றேறக்குறைய பல ஆண்டுகள் பல நூற்றாண்டுகள் ஆகலை அப்படின்றப்ப இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்த காலத்தில் நம் சில வருடங்களுக்கு முன் சில ஆண்டுகளுக்கு முன் சந்தித்த ஒரு மாபெரும் மனிதனை பற்றிய ஒரு பயோபிக் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொல்ல அதுக்கேற்ற மாதிரி அவருடைய கேமரா கோணங்கள் இருக்குது. ஒரு பக்கம் முந்திரி காடுகளில் நடக்கக்கூடிய சண்டையாகட்டும், வீரபத்திரன் வீரப்பன் இருக்கிற மாதிரியான பின்னணியில் ஒரு காட்டுக்குள்ளே போகிறப்ப அந்த காட்டின் பின்னணியில் இருக்கக்கூடிய காட்சிகளை சித்தரிப்பதற்காகட்டும், அதே போல் எங்கெங்கெல்லாம் வேகமான வசனங்களுடன் வ.கௌதமன் போயிட்டு இருக்காரோ அங்கெல்லாம் கேமராவினுடைய கோணம் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு துணை செஞ்சிருக்கு. அதனாலேயே நம்ம வந்து கோபி ஜெகதீஸ்வரனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் அப்படின்னு சொல்லலாம். ராஜா முகமது படத்திற்கான படத்தொகுப்பு ரொம்ப வேகமான படம். அதாவது காட்சியை தொடங்குறதுலேயே அத்தனை பேரும் தேட்டர்லேருந்து அப்படியே கொஞ்சம் மிரண்டு உக்காடுறோம். என்ன காரணம்னா, எடுத்த உடனே போலீஸுடைய அட்டகாசமான அது அராஜகத்துடன் ஒரு கதை ஆரம்பிக்குது. எங்கே பார்த்தாலும் ஓலம், எங்கே பார்த்தாலும் சத்தம், வீடுகள் சிதறடிக்கப்படுது, மக்கள் சிதறி ஓடுறாங்க. கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம போலீஸ் வந்து அடிக்குது. அவங்க அங்கே கர்ப்பம் கலைஞ்சு போகிறாங்க. கணவர் மயங்கி விழறாரு, ஒண்டி போகுது, குழந்தைகள் அலறாங்க. இந்த காட்சி பின்னணியுடன் முதல் தொடக்கமே வரும்பொழுதும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணிட்டு அப்படியே எழுந்து நிற்கிற ஒரு வீரனை பற்றிய போர்ட்ரைட்டுக்குள்ளே நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த பிரமிப்பு எல்லாத்தையும் படத்தொகுப்பாளர் ராஜா முகமது வேலை செஞ்சிருக்கார். கேமராமேனுடைய அவர் எடுத்து கொடுத்த காட்சியை இவர் அழகாக வெட்டி ஒட்டியிருக்கார். Wonderful, super. இதெல்லாம் கடந்து இந்த படத்திற்கு இசை அப்படின்னு வரும்பொழுது ஜிவி பிரகாஷ்குமார் படத்திற்கான பாடல்களுக்கான இசை பண்ணியிருக்கார். பட்டாம்பூச்சிக்கு பட்டு துணி போட்டது யாரு கேட்கும் போது நல்லா இருக்குல்ல, லவ் டூயட் இது. இப்போ ஒரு காதல் பாடல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இது வந்து ஒரு 80களின் 90களின் 2000களில் இருந்த பாடலுக்கான தகுதியுடன் இருக்கிறது என்பதை நம்ம சொல்லலாம். அப்போ 2025 இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. பட்டாம்பூச்சிக்கு பட்டு துணி போட்டது யாரு அப்படியே கேட்டு கேட்டு வரும் அடுத்தடுத்த இதில் பல்லவியில். இது காதல் பாடலாகவும் இன்னொரு பாட்டு வீரா படையாண்ட மாவீரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. இந்த படத்தில் இன்னொரு பாட்டு ஒன்று, அதாவது ஒரு இனக்குழுவுக்காகவே எழுதப்பட்ட ஒரு பாட்டு, ஒரு சமூகத்தின் ஒரு சாதி பிரிவினருக்காகவே எழுதப்பட்ட பாட்டாக ஒரு பாட்டு இருக்கு. சோழன் ராஜராஜன் எங்கள் பாட்டை முப்பாட்டன் வந்த வம்சம் வழி வந்த நாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும். ஒரு குத்துப்பாட்டு ஒன்று இருக்கும். ஸோ ஒரு குத்துப்பாட்டு வந்து ரொம்ப படத்திற்கு வந்து ஒரு ரொம்ப கேலப்பிங்காக ரசிக்க வைக்கிறதுக்காகவும் ஒரு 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 போரிங்லேருந்து கொஞ்சம் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணுமே அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தின இடைச்செருகல் பாடலாக கூட இருக்கும். அந்த பாட்டு வந்து அவள் வருவாளா வர மாட்டாளா, அவள் வந்தா கேளுங்க அப்படிங்கிற ஒரு பாட்டு. ஸோ இந்த 4 பாடல்களும் படத்திற்கு எங்கேயுமே தடை செய்யலை, இருந்தாலும் ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாடலுக்கான இசையில் ஜிவி பிரகாஷ்குமார் தனக்கான வேலையை செஞ்சு முடிக்கிறார். கவி பேரரசு வைரமுத்து பாடல்கள் எழுதியிருக்கார். இதை எல்லா பாட்டுமே அவர் வந்து எழுதியிருப்பது மிக சிறப்பு. அதுவும் சோழ ராஜராஜன் அப்படிங்கிறதும் புலிக்கொடி பாட்டு அது ஆக்சுவலாக. அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு வீரா மாவீரா அப்படிங்கிற படையாண்ட மாவீரான்னு சொல்லிட்டு ஒரு சோகமான ஒரு பாட்டு. ஸோ இதெல்லாம் வந்து படத்தினுடைய மிகப்பெரிய பலம், அதாவது இந்த பயோபிக்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய படமாக பாடலாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பின்னணி இசை இருக்கு இல்லையா, சாம் சிஎஸ் பண்ணியிருக்கார். சாம் சிஎஸ் வந்து என்ன லாஜிக்கில் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி சப்தங்களால் இந்த தியேட்டர் அப்படியே அதிர வச்சிருக்கு. முதல் காட்சியை அப்படியே ஆ ஊன் கத்த ஆரம்பித்து அப்படியே சதற விட்டு அப்படியே ஒட்டுமொத்தமான தியேட்டரே அப்படியே பின்ட்ராப் சைலண்ட்ல இல்லை, அப்படி சைலண்ட்ல சதுரி ஓடுற மாதிரியான ஒரு சத்தத்துடன் ஆரம்பிக்குது. படம் முழுக்க சப்தங்களாகவே இருக்கு. எடை கடைசி வரைக்கும் சப்தத்துல இருக்கு. சாம் சிஎஸ் சப்தங்களால் தன்னுடைய இசையை இந்த படத்தில் அள்ளி தெளித்திருக்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். ரைட். கதை, திரைக்கதை, இயக்கம், தயாரிப்பாளராகவும் ஒரு பக்கம், வ.கௌதமன் கதையினுடைய நாயகனாகவும் நடிச்சிருக்கார். ஸோ வ.கௌதமன் படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி இந்த படத்தில் அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, ஒரு பயோபிக், வணிக ரீதியான பயோபிக்காக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பகிரங்கமாக சொல்லலாம். ஏன்னா ஒரு பயோபிக் அப்படின்னா எதுக்கு முன்னாடி வந்த பயோபிக் திரைப்படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா அந்த காட்சி என்ன சொல்லுது, அந்த பர்டிகுலர் மனிதர் அல்லது பர்டிகுலர் கதாபாத்திரத்தினுடைய வாழ்க்கை வரலாறை சொல்வதாக இருக்கும். இந்த படத்தில் வாழ்க்கை வரலாறு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு பிரச்சார படமாக அல்லது அவரை பற்றிய மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவங்களை மட்டுமே எடுத்து வைத்து சொல்லக்கூடிய படமாக ஆக்கப்பட்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா பொதுவாகவே இந்த படத்தை பயோபிக்னு சொல்றப்ப வரலாறுகளை எடுத்து படிக்கும் பொழுது தென் மாவட்டத்தில் இருந்த மக்கள், இந்த அரியலூர் மாவட்டத்தில் இந்த காடுவெட்டி பகுதியில் வாழ்ந்தவர்களுக்கு இரண்டு சமூகத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு நெருக்கம், இணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது மற்ற அந்த பகுதியை விட்டு அந்நியப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமான புரிதலை கொடுக்கலாம். ஏன்னா அந்த வரலாறு தெரியாதவர்களுக்கு, அங்கே உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வரலாறு தெரிந்திருந்தால் இந்த படம் என்ன புரிதலை கொடுக்கும் என்பது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஒரு பக்கம் வாசிக்கக்கூடியவர்களுக்கு புதிதாக இருக்கிற பொழுது அவர்களுக்கு தெரியாது என்பதும், எங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் திருப்பி சொல்லியிருக்கீங்க, இது தவறு அப்படிங்கிறதும், இது சரியா சரியில்லையா அப்படிங்கிறத நீங்கள் தியேட்டரில் பார்த்தா தான் தெரியும். PADAIYANDA MAAVEERA என்பது ஒரு காடுவெட்டி குரு என்கிற ஒரு மனிதருடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறத சொல்லிட்டதுக்கு பிறகு அதை படமாக பார்ப்பதை விட அதில் காட்சிகளுக்குள் என்ன இருக்கிறது என்கிற ஒரு இன உணர்வை தேடக்கூடிய ஒவ்வொரு சமூகத்தின் அந்த சமூகம் சார்ந்த அந்த சாதியினரை சார்ந்த மக்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்கிற மாதிரியான ஒரு விமர்சன பார்வை வர ஆரம்பிக்குது. இது சரியா சரியில்லையா அப்படிங்கிறத நீங்கள் படத்தை பார்க்கும்போது தெரியும். அந்த முழுமையாக பயன்படுத்தியிருக்கிறார்களா, அது உண்மைக்கு பக்கத்தில் இருக்கிறதா, உண்மைக்கு தள்ளி இருக்கிறதா? ஏன்னா சினிமா என்பது வந்து ஒரு எக்ஸாக்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, சினிமாவை நம்ம வந்து காட்சி ஊடகத்தில் பார்க்கிறோம். அப்போ இது ஒரு காட்சி ஊடகமாக இருக்குது, இது வந்து ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு சினிமா என்கிற ஒரு பயோபிக் என்கிற ஒரு தளத்திற்குள் இருக்கிறது அப்படின்னா இதில் எல்லாமே கமர்ஷியல் இதில் இருக்கும் பொழுது இதையும் கமர்ஷியல் ஆக்கி இருக்க மாட்டீர்களா என்ன? எங்கோ ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு வாசகனா அல்லது ஒரு ரசிகனும் கேட்டுட்டா அதுக்கு என்ன பதில் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் இந்த படம் பயோபிக் என்கிற வார்த்தையில் வருகிற பொழுது இது நியாயம் செய்திருக்கிறதா இல்லையா என்பதை படத்தை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சரியா? ஒட்டுமொத்தமாக கௌதமன் ஏற்கனவே சந்தனக்காடு பண்ணும்போதும் சரி, அவருடைய ஆட்டோ சங்கர் பற்றிய ஒரு தொடர் எடுத்த போதும் தொலைக்காட்சிக்காக கனவே கலையாது என்கிற ஆரம்ப காலத்தில் அவர் தமிழ் சினிமாவில் அறிமுகமானப்பையும் சரி, கதையின் நாயகனாக நடித்திருந்த மகிழ்ச்சி திரைப்படத்தினுடைய பின்னணியாகட்டும், இதெல்லாம் கடந்து கௌதமன் ஒரு அரசியல் பின்புலத்துடன் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர் என்பதெல்லாம் கடந்து ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் தன்னுடைய வேலையை ஒரு படைப்பாளியாக செய்ய வேண்டிய வேலையை செய்துவிட்டேன் அப்படிங்கிறத அவர் எல்லா இடத்துலையும் வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்கார். இந்த படத்திலையும் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார் என்பதை அவர் அவர் பார்வையில் சரியாகவே செய்திருப்பதாக சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் ஆமோதிக்கிறோம், வரவேற்கிறோம். இருந்தாலும் என்னன்னா, எளியவர்களின் குரல் நசுக்கப்படுகிறது. அந்த நசுக்கப்பட்ட குரலுக்கு நாங்கள் மீண்டும் குரல் கொடுப்போம் என்கிற பொதுவான விதிதான் எல்லா படைப்பாளருக்கும் எல்லா கலைஞனுக்கும் தேவை, எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? இப்ப படம் முழுக்க ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டே இருக்கிறப்ப உங்க சத்தம் மட்டும்தான் எங்களுக்கு கேட்கும், எங்களுடைய குரல் உங்களுக்கு கேட்குமா அப்படின்னு ஒரு எளிய குரல் அங்கிருந்து கேட்கிற பொழுது அதற்கு என்ன பதில் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு கேள்வி. இது வந்து பொதுவாகவே விமர்சனமாக தான் நம்ம வைக்கிறோம். ஏன்னா ஒரு சத்தமான இடத்தில் நான் மட்டும்தான் சத்தமாக பேசுவேன் அப்படின்னா மற்றவர்கள் பேசக்கூடாது என்பதாகன ஒரு துணி வருது. அதையும் நாம் கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, எதிர்வினை என்கிற ஒன்று இருக்கவே செய்கிறது என்பதை இந்த படம் நிறைய கேள்விகளையும் நிறைய வித்தியாசமான புரிதல்களையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. எப்பயுமே பயோபிக் அப்படிங்கிற போது இது கமர்ஷியல் பயோபிக்காக மாற்றப்பட்டிருப்பதாக நம்மளால் அனுமானிக்க முடிகிறது. ஆகவே படையாண்ட மாவீரா படம் பார்வையாளர்களுக்கு என்ன சொல்கிறது என்பதை விட ஒரு வரலாற்று பதிவை, ஆவணப்பதிவை டாக்குமெண்ட்ரியாக தராமல் சினிமாவாக தந்திருக்கிறார்கள் என்பதை நம்மளால் அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியும். படத்தை பாருங்க, படம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஒரு வெற்றி படத்திற்காக காத்திருக்கக்கூடிய, ஒரு வெற்றி தருணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கௌதமன் குழுவினருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.